ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஒரு வாரம் ஓடி இருந்தது. அந்தாதி மருத்துவமனையில் இருந்த இந்த ஒரு வாரமும் ஏதோ கடமைக்காக அல்ல, அவள் மீது அன்பு கொண்டதால் அவளை வந்து பார்த்து மருத்துவரிடம் விசாரித்து சென்று கொண்டிருந்தான் ஆதித்யா. இன்று அவளை அழைத்து செல்லலாம் என்று மருத்துவர் பிரபாகர் கூற மாலை அந்தாதியை அழைத்துக் கொண்டு கிளம்பினான் ஆதித்யா. மீண்டும் தன்னை சிறை என்ற நரகத்தில் தள்ளி சித்திரவதைக்கு ஆளாக்கப் போகிறான் என்று நினைத்த அந்தாதியின் விழிகள் பனித்தது. அவனது அலுவலக காரில் அவனோடு பின்னிருக்கையில் அமர்ந்துதான் அந்தாதி பயணிக்கிறாள். அவள் விழிகள் நிறைவதை முன் கண்ணாடியில் பார்த்து அறிந்து கொண்ட ஆதித்யா எதுவும் பேசவில்லை. தலையை திருப்பி அவளை ஒரு முறை கூட அவன் பார்க்கவில்லை. பல முறை அவள் தலையை திருப்பி ஆதித்யாவை ஏக்கத்தோடு பார்த்து விட்டாள். என்னை அந்த சிறையில் மீண்டும் கொண்டு தள்ள வேண்டாம் என்று அவன் காலை பிடித்து கெஞ்சினால் என்ன என்று கூட அவளுக்கு தோன்றியது. அவள் விழிகளில் ஒரு பயமும் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கிறது. சிறை என்று நினைக்கும் போதே அவள் சிரம் வேகமாக சுழல்கிறது. வேதனையின் அந்த நாட்கள் பெருமூச்சுகளாக அவளிடமிருந்து எழுகிறது. அவளது வேதனையை, பயத்தை மிகவும் துல்லியமாக அறிந்த ஆதித்யா, சாரி அந்தாதி, நீ எந்த அளவு வேதனையை அனுபவிச்சிருக்கன்னு எனக்கு புரியுது. இனிமே அந்த நரகத்தை நான் உனக்கு காட்ட மாட்டேன். நீ எந்த வேதனையையும் இனி அனுபவிக்க போறதில்ல. நீ சந்தோஷமா இந்த பூமியில நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழணும். நான் உன்னை வாழ்த்துறேன். நான் செஞ்ச தப்புக்காக கண்டிப்பா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்பேன். இப்ப இல்ல, உன் கல்யாண பரிசா உன் காலை தொட்டு நான் கண்டிப்பா மன்னிப்பு கேட்பேன் மனதில் கூறிக்கொண்டான் ஆதித்யா. கார் எங்கு செல்கிறது என்று கூட அறிந்து கொள்ளாது எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தவளின் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அதிதி எனக்காக ஏதேதோ ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்கிற மாதிரி தோணுது. கண் மூடுனா கெட்ட கெட்ட கனவா வருது. அவகிட்ட கேட்டா இல்ல நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்கலன்னு சொல்றா. ஆனா அவளை நம்ப முடியாது. நானும் அவளுக்கு உயிர், எனக்காக எதையும் செய்வா. அதனாலேயே ராஜ்குமார் கிட்ட அவளை கண்காணிக்க சொல்லியிருக்கேன். அவரும் நீ கவலையை விடு, நான் பாத்துக்கிறேன். உன்னையும் வெளியே கொண்டு வர்ற முயற்சியில நான் இருக்கேன். கண்டிப்பா நான் உன்னை வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஆதித்யாவை நம்பி பலன் இல்ல. என்ன காப்பாத்திக்க நான் தான் முயற்சி எடுத்துக்கணும். முடிஞ்சா ஜாமீன்ல வெளியே வந்து நான் நிரபராதின்னு ஆதித்யாவுக்கு நிரூபிக்கணும். அவர் நம்பினாதான் கோர்ட் என்ன நிரபராதின்னு வெளியில விட ஆதித்யா முயற்சி எடுத்துப்பாரு. அவர் நினைச்சா மட்டும்தான் எனக்கு விடுதலை கிடைக்கும். இப்படியே மனதில் எண்ணங்கள் அலையடித்துக் கொண்டிருக்க ஆதித்யாவின் கார் எங்கோ வந்து நின்றது. தன்னிலைக்கு வந்த அந்தாதி சிறைச்சாலைக்கு தான் வந்திருக்கிறோம் என்று எண்ணி விழிகளை வெளியே ஓடவிட்டாள்.
ஆனால் நீதிபதியின் வீட்டின் முன்னால் கார் வந்து நிற்கிறது. அவள் கைது செய்யப்பட்ட அன்றும் நீதிபதியின் வீட்டில்தான் அவளை கொண்டு வந்து பதினைந்து நாள் விசாரணைக்கு அனுமதி வாங்கியிருந்தான் ஆதித்யா. அதனால் இது நீதிபதியின் வீடு என்பது அவளுக்கு புரிந்தது. இப்போதும் கோர்ட்டு நேரம் முடிந்து விட்டதால் நீதிபதியின் வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறான் என்று அவளுக்கு புரிகிறது. ஆனால் எதற்கு என்றுதான் அவளுக்கு தெரியவில்லை. நீதிபதியின் முன் நிறுத்தப்பட்ட அந்தாதியின் தலை கவிழ்ந்துதான் இருந்தது. சார், சிறைச்சாலையில இவங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல. கொஞ்ச நாள் முன்னாடி இவங்களை யாரோ கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்க. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருந்தவங்க இன்னைக்குதான் டிஸ்சார்ஜ் ஆகி இருக்காங்க. என்னால எப்பவும் சிறைக்கு போய் இவங்க உயிரை காப்பாத்திட்டு இருக்க முடியாது. அதனால என்னுடைய சொந்த ரிஸ்க்ல என் கூடவே வச்சு பாதுகாக்க முடிவு பண்ணியிருக்கேன் சார். அதுக்கான அனுமதியை வேண்டி நாலு நாள் முன்னாடியே உங்களுக்கு மனு கொடுத்திருக்கேன். இவங்க டிஸ்சார்ஜ் ஆனதும் இவங்களை கூட்டிட்டு வந்து உங்க முன்னாடி ஆஜர்படுத்த சொன்னீங்க. எஸ் என்றவர் அந்தாதியை உன்னிப்பாக பார்த்தபடியே, என்னம்மா இவர் சொல்றதெல்லாம் சரியா என்று கேட்டார். என்ன பதில் சொல்வது என்று அவளுக்கு புரியவில்லை. அவள் வியப்பில் மூழ்கி அல்லவா நிற்கிறாள். ஆதித்யாவா இப்படியெல்லாம் பேசுகிறான்? அவளால் நம்ப முடியவில்லை. தன்னை தண்டிக்கவோ இல்லை காப்பாற்றவோ எதற்காக இருந்தாலும் சிறையை விட ஆதித்யாவின் அருகாமைதான் நல்லது என்று நினைத்தவள், ஆமா சார் என்று கூற, நீ இவர் கூட போக விரும்புறியாமா? இவர்கிட்ட உனக்கு பாதுகாப்பு இருக்கும்னு நினைக்கிறியாமா? Yes sir. Okay mister Aditya, இவங்களை உங்க பொறுப்புல நான் விடுறேன். இவங்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. ஓகே சார், நான் இவங்களை பாத்துக்கிறேன். சரி, நீங்க இவங்களை கூட்டிட்டு போலாம். Okay sir. அப்புறம் சார், ஒரு சின்ன மன்னிப்பையும் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். போதைப் பொருள் கடத்துற கும்பலோட சதி திட்டத்துல தெரியாம போய் டாக்டர் அந்தாதி சிக்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு துணை போகலன்ற கோபத்துல போதைப் பொருளை இவங்க வீட்டுல மறைச்சு வச்சுட்டு எனக்கு தகவல் கொடுத்திருக்காங்க அந்த கும்பல். இவங்க வீட்டை பரிசோதிக்கும் போது போதைப் பொருள் அங்க இருந்ததாலேயே நானும் இவங்களை தப்பா நினைச்சு கைது பண்ணிட்டேன். இவங்களுக்கு எதிரான எவிடன்ஸ கூட அந்த போதைப் பொருள் கடத்துற கும்பல் தான் செயற்கையா உருவாக்கி என்னுடைய பார்வையில சிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதையும் நான் நம்பி அதை கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்கேன். ஆனா இவங்க நிரபராதின்னு இந்த ஒரு வார விசாரணையில எனக்கு தெரிய வந்திருக்கு. கூடிய சீக்கிரமே இவங்க நிரபராதின்னு கோர்ட்டுக்கு நிரூபிக்கிற ஆதாரங்களை திரட்டி உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன் சார். நல்லது. உங்க பக்கத்துல இருந்து ஒரு தவறு நடந்திருக்கு. அது தவறுன்னு சொல்ற தைரியத்தை நீங்க காட்டி இருக்கீங்க பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். எங்க உங்க மேல பழி விழுந்துடுமோன்னு பயந்து இவங்க நிரபராதின்னு தெரிஞ்சும் இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி நீங்க இவங்கள சிறையில தள்ளல பாருங்க. அந்த நேர்மையை நான் பாராட்டுறேன். சீக்கிரமா இவங்க நிரபராதின்னு உறுதிப்படுத்துற ஆதாரங்களை சப்மிட் பண்ணிருங்க.
கேஸ ரத்து பண்ணிடுறேன். Thank you sir. தன் செவிகளை நம்ப முடியாமல் ஆதித்யாவை வியப்போடு பார்த்தாள் அந்தாதி. இது என்ன மாயை? இதுவும் பழிவாங்கும் படலத்தின் ஒரு பகுதியா என்ன? அவனை நம்ப மறுத்தது அந்தாதியின் மனம். அவன் அவளை சந்தேகித்த காலம் போய் அவள் அவனை சந்தேகிக்கும் காலம் வந்துவிட்டது. அவளை பாதுகாக்கும் அனுமதியை பெற்றவன் அவளை அழைத்துக் கொண்டு நேராக தன் வீட்டிற்கு தான் வந்தான். வீட்டில் இரு காவலர்களை காவலுக்கும் அமர்த்தி இருந்தான். அனைத்தும் முறைப்படி நடக்க வேண்டும் அல்லவா? அவந்திகா கணவர் வீட்டிற்கு திரும்பியிருந்தாள். அவனது அப்பா அம்மா அவளை பாசத்தோடு வரவேற்றது கூட அவளுக்கு வியப்புதான். அவன் அப்பா அம்மா அறையின் அருகில் இருந்த அறையில்தான் அவளை தங்க வைத்தனர். தனக்கு உண்மைகள் அனைத்தும் தெரியும் என்பதை அந்தாதியிடம் கூற வேண்டாம் என்று தன் அப்பா அம்மாவிடம் ஆதித்யா கூறியிருந்தான். அதனால் மட்டுமல்ல, அவளை பழிவாங்கி விட்டோமே, சித்திரவதை செய்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் ஆதித்யா இருப்பதால் கண்டிப்பாக அவன் அந்தாதியை திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை. அது மட்டுமல்ல, அந்தாதிக்கு திருமணமும் நிச்சயமாகி இருக்கிறது. இந்த நிலையில் அவள் கனவு நாயகனுக்கு அனைத்து உண்மையும் தெரியும் என்று அவள் அறிந்தால் அது அவள் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதால் அவனது அப்பா அம்மாவும் அந்தாதியிடம் எதையும் கூற தயாராகவில்லை. இதே நேரம் ஆதித்யா தன் வழியில் குற்றவாளியை மோப்பம் பிடித்து நெருங்கிக் கொண்டுதான் இருந்தான். அதிதியும் ராஜ்குமாரும் அவர்கள் வழியில் குற்றவாளியை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றனர். அந்தாதியை வீட்டில் விட்டுவிட்டு அவசரமாக தன் அலுவலகம் புறப்பட்ட ஆதித்யாவுக்கு நந்திதா கேஸில் விலை மதிக்க முடியாத ஒரு பெரிய சாட்சி கிடைக்கப் போகிறது என்று தெரியவில்லை. வழியில் ஒரு பெரிய டிராபிக் ஜாமில் சிக்கிக் கொண்டான் ஆதித்யா. அப்போதுதான் பிச்சை கேட்டபடியே ஒவ்வொரு காராக வந்து கொண்டிருந்த அந்த வாட்ட சாட்டமான நடுத்தர வயது நபர் அவன் விழிகளில் சிக்கி நிலைத்தார். இவரை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேனே, ரொம்ப பரிச்சயமான முகம், ஆனா எங்க? யோசித்தவனுக்கு பாஸ்கர் தன் நண்பன் என்று காண்பித்த அந்த புகைப்படம் நினைவு வர அதை தன் வாட்ஸ்அப்புக்கு சென்று செய்து வாங்கியிருந்தவன் அந்த புகைப்படத்தை எடுத்து பார்த்தான். தினமும் வாட்ஸ்அப்பில் இருக்கும் இந்த புகைப்படத்தை எடுத்து பார்த்து இந்த முகத்தை தினம் தினம் தேடி அலைந்து கொண்டு அல்லவா இருக்கிறான். அவரது நிழலை பார்த்தால் கூட அவன் கண்டுபிடித்து விடுவான். தாடி முடி வளர்ந்திருப்பதால் மட்டும் அவரை அடையாளம் தெரியாமல் போகுமா என்ன? ஆம், தாடி முடியை திருத்தினால் இவர்தான் சந்தானம். டிரைவரிடம் காரை ஓரமாக நிறுத்த சொன்னவன் காரிலிருந்து இறங்கி அந்த பிச்சைக்காரனின் அருகில் வந்தான். அவரிடம் ஏதோ கூறி தன் காருக்கு அழைத்து வந்தவன் தன்னிடம் இருந்த புகைப்படத்தை காட்டி, இது நீங்க தானே என்று கேட்டதும் அவர் முகம் மலர்ந்தது. ஆமா சார், இது நான் தான். ரொம்ப அழகா இருக்கேன்ல? சிறு பிள்ளை போல் மகிழ்ச்சியோடு கேட்டவரை ஆழமாக ஒரு முறை பார்த்தவன், ம், ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க ஏன் பிச்சை எடுக்கிறீங்க?
நான் பிச்சைக்காரன் தானே சார், பிச்சை தானே எடுக்க முடியும். பிச்சைக்காரனா? உங்க பேர் என்ன? என் பேர் சந்தானம். நீங்க இந்த போட்டோல இருக்கிற இவரோட ஃப்ரெண்டு தானே? உங்க தோல்ல எல்லாம் கை போட்டுட்டு நிக்கிறாரு. இல்ல சார், இந்த புண்ணியவான் எனக்கு கடவுள். என்ன ஒரு மாசம் இவர் கூட கூட்டிட்டு போய் நல்ல சாப்பாடு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து ஊர் ஊரா சுத்தியும் காட்டினாரு சார். நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாரு. என்னை கட்டி பிடிச்சு கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் கையில கொஞ்சம் காசை கொடுத்து என்னை பழைய இடத்துலயே விட்டுட்டாரு. காசு காலி ஆகுற வரைக்கும் நல்ல சொகுசா உட்கார்ந்து சாப்பிட்டேன். காசு தீந்துடுச்சு, பழைய தொழிலுக்கே வந்துட்டேன். குற்றவாளிகள் எவ்வளவு புத்திசாலிகளாக இருக்கிறார்கள் என்பது ஆதித்யாவுக்கு அப்போதுதான் புரிந்தது. ஒரு தருணத்தில் கரண் மீது சந்தேகப்பட்டு அவன்தான் குற்றவாளியோ என்ற கண்ணோட்டத்தோடு அவனை பற்றிய ஆதாரங்களை திரட்டி கொண்டிருந்தவனுக்கு பாஸ்கர் காண்பித்த இந்த புகைப்படம் குழப்பத்தை ஏற்படுத்தவே இந்த புகைப்படத்தில் இருக்கும் நபரையும் தேடி அலைந்து கொண்டுதான் இருக்கிறான். உண்மையிலேயே குற்றவாளி மிகவும் புத்திசாலிதான். தன்னை காப்பாற்றிக் கொள்ள அவன் எந்த வழியிலெல்லாம் சிந்தித்திருக்கிறான் என்று வியந்தான் ஆதித்யா. பாஸ்கர் போலீசிடம் மாட்டிக்கொண்டாலும் உண்மையான குற்றவாளி தான் சிக்கக்கூடாது என்பதற்காக அப்பாவியான இந்த பிச்சைக்காரரை பயன்படுத்தி இருக்கிறான் என்பதும் அவனுக்கு புரிந்தது. கோபத்தில் தன்னை மறந்தவன், சார் காரை நம்ம ரகசிய சிறைக்கு திருப்புங்க என்று கூற, ஓகே சார் என்ற டிரைவர் காரை திருப்பிக் கொண்டு வேறு பாதை வழியாக செல்ல ஆரம்பித்தார். பாஸ்கர் விட்டத்தை பார்த்து சிறையில் படுத்து கிடக்க அவர் முன் கோட்டு சூட்டு போட்டு சந்தானம் வந்து நின்றார். சந்தானத்தை கண்டு அதிர்ந்து போன பாஸ்கர் துள்ளி எழுந்தார். ஏளன சிரிப்போடு நிற்கும் ஆதித்யாவை கண்டதும் அவர் பேண்ட் இடுக்கு நனைந்து விட்டது. அதன் பிறகு அந்த சிறையிலிருந்து ஐயோ அம்மா என்ற அலறல் சத்தம் மட்டுமே விடிய விடிய எழுந்தது. ஆனாலும் இறுதி வரை அது என்னுடைய ஃப்ரெண்டு தான் சார், ஆனா பேரு சந்துரு, மத்தபடி நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உண்மைதான். அவன் இப்ப எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. நான் சொன்ன மாதிரியே அவனுக்கு எனக்கும் சண்டை வந்துடுச்சு, காசு விஷயத்துலதான். அவனுடைய சகவாசமே வேண்டான்னு சொல்லி அவனை அவனை திட்டி அனுப்பிட்டேன் சார். அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான் எதுவும் எனக்கு தெரியாது சார். என்னதான் எனக்கு அவன் மேல கோபம் இருந்தாலும் மாட்டிக்கிட்டா அவனை நான் காட்டி கொடுக்க கூடாதுன்னு எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் சார். போலீஸ்ல மாட்டிக்கிட்டா சந்தானத்தை காட்டி இதுதான் என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்ல சொல்லி அவன் தான் சார் சொன்னான். சந்தானத்தை நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நாங்க நினைச்சோம் என்று மட்டுமே கூறிக்கொண்டிருந்தான். ஆனால் அவனது அந்த வார்த்தைகளை ஆதித்யா நம்பவில்லை. தன் வழியில் இறங்கி தொடர்ந்து விசாரணையை நடத்தினான்.
இதே நேரம் ஆதித்யாவின் அம்மாவின் செல்போனை வாங்கி அதிதியோடும் ராஜ்குமாரோடும் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு குற்றவாளியை எப்படி கண்டுபிடிப்பது என்று விவாதித்துக் கொண்டிருந்தாள் அந்தாதி. அப்படி பேசும்போது எல்லாம் அதிதி மௌனமாக இருப்பதை பல முறை கவனித்த அந்தாதி ராஜ்குமாரிடம் அவளை இன்னும் நெருக்கமாக கண்காணிக்குமாறு கூறினாள். நான் பாத்துக்கிறேன் அந்தாதி, நீ கவலையை விடு என்று அவனும் கூறியிருந்தான். சந்தானம் ஆதித்யாவிடம் சிக்கி நான்கு நாட்களாகிவிட்டது. இப்போது அந்தாதிக்கு ஆதித்யா மீது ஒரு நம்பிக்கை துளிர்த்திருக்கிறது. அதனாலேயே அதிதியை பற்றி அவனிடமும் கூறி அவளுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த சொல்லலாம் என்று எண்ணியவள் அவன் முன்னால் வந்து நின்றாள். அவளை கண்டவனின் இதழ்களில் ஒரு புன்னகை மலர்ந்தது. என்ன அந்தாதி, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்று கேட்டான். ஆமா சார், என் தங்கச்சி என்ன காப்பாத்துறதா நினைச்சு ஏதோ தப்பான வழியில போயிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. அவ ஏதாவது ஆபத்துல சிக்கிப்பாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முடிஞ்சா அவளை கொஞ்சம் கண்காணிங்க சார், கெஞ்சுவது போல் அவள் கேட்க, அதிதி பத்தி நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அந்தாதி. ஒரு ஆண் நண்பனோட அவளை பார்த்த அந்த நேரத்திலிருந்து அவ என்னுடைய கண்காணிப்புல தான் இருக்கா. எந்த ஆபத்திலையும் அவ சிக்க மாட்டா. அவளை நான் பாத்துக்கிறேன் என்று அவன் கூறியது அவளுக்கு வியப்பு. அவன் தன்னை மட்டுமல்ல தன்னை சார்ந்தவர்களையும் காக்க முயற்சி எடுக்கிறான் என்பது அவளுக்கு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. ஆனால் அவனது இந்த திடீர் மனமாற்றம் எப்படி நிகழ்ந்தது என்பது அவளுக்கு புரியாத புதிர்தான். மறுநாள் காலை அந்தாதியை தேடி அந்த அழைப்பு ஆதித்யாவின் அம்மா செல்லுக்கு வந்தது. அதிதியின் பெயரை கண்டதும் செல்லை அந்தாதியிடம் கொண்டு வந்து கொடுத்தார் ஆதித்யாவின் அம்மா. அழைப்பை அவள் ஏற்றதும், அக்கா, என்னுடைய மனசுல ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நான் இன்னைக்கு கரணோட கெஸ்ட் ஹவுஸுக்கு போறேன். கரணோட கெஸ்ட் ஹவுஸுக்கா? அங்க எதுக்குடி போற? நான் போறேன்க்கா. நான் ஒருவேளை திரும்பி வரலாட்டி கரண் தான் குற்றவாளி. ஆதித்யா சார் கிட்ட சொல்லி அவனை கைது பண்ண சொல்லு, விசாரிக்க சொல்லு, உண்மைகள் வெளியே வரும். ஏய், என்னடி சொல்ற? அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அழைப்பை துண்டித்து விட்டாள் அதிதி. பதறி போனவள் அதிதியின் எண்ணிற்கு திருப்பி அழைக்க சுவிட்ச் ஆஃப் என்ற பதில் வந்தது. துடித்து போனவள், சார் எங்கம்மா என்று கேட்டாள். அவன் காலையில் நாலு மணிக்கே கிளம்பி போயிட்டானேம்மா, ஏதோ முக்கியமான கேஸ் எவிடன்ஸ் எல்லாம் திரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போனான். அவருடைய நம்பருக்கு கொஞ்சம் கால் பண்ணி கொடுங்கம்மா, என் தங்கச்சி ஏதோ ஆபத்துல போய் சிக்கிக்க போறா. இதோம்மா என்றவர் ஆதித்யாவின் எண்ணை எடுத்து அழைத்தார். பெல் அடிக்கிறது. ஆனால் ஆதித்யா அழைப்பை ஏற்கவில்லை. இதே நேரம் ஆதித்யா கரணின் கெஸ்ட் ஹவுஸில் ஒரு அறைக்குள் பதுங்கியிருந்து ஏதேதோ ஆதாரங்களை திரட்டிக் கொண்டிருந்தான்.
ஏதேதோ ஆதாரங்களை திரட்டி கொண்டிருந்தான். வீட்டில் கரண் இருக்கிறான். அவனது பிரைவேட் செக்ரட்டரி இருவரோடு உல்லாசமாக இருக்கிறான். தன் செல்லுக்கு யாராவது அழைத்தால் சத்தம் கேட்டு மாட்டிக்கொள்வோமோ என்ற எண்ணத்தில் செல்லை சைலண்டில் போட்டிருந்தான் ஆதித்யா. அவசர அவசரமாக ஏதேதோ ஃபைல்களை அவன் சேகரித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் தான் அவனுக்கு அழைப்பு வந்தது. அதை அவன் கவனிக்கவே இல்லை. பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.